சொல்லுங்க. தாத்தா வாடி.
சின்னத்திரையில் அறிமுகமாகி பின் தமிழ் சினிமாவில் காமெடி நடிகராக பிரபலமானவர் ரோபோ சங்கர் அவர்கள். மஞ்சக்காமாலை நோயால் பாதிக்கப்பட்ட இவர் குணமடைந்து மீண்டும் சினிமாவில் நடித்து வந்தார். சில நாட்கள் கழித்து உடல்நிலை சரியில்லாமல் மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பெற்று வந்த இவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்த சம்பவம் ஒட்டுமொத்த தமிழ் திரையுலகையும் சோகத்தில் ஆழ்த்தியது. இவர் மறைவுக்கு பின் ரோபோ சங்கர் குறித்த பல தகவல்கள் இணையத்தில் வைரலாக பேசப்பட்டு வந்தது. இந்த நிலையில் ரோபோ சங்கர் அவர்கள் தன் பேரன் குறித்து பேசிய வீடியோ ஒன்று தற்போது இணையத்தில் வேகமாக பரவி வருகிறது. மேலும் அந்த வீடியோவில் ரோபோ சங்கர் அவர்களின் பேரனான நட்சத்திரன் தாத்தா தாத்தா என்று அழைக்கும் காணொலியை கண்டு பலரின் மனதையும் கலங்கடித்துள்ளது. குறிப்பாக வீடியோவில் ரோபோ சங்கரின் மகள் இந்திரஜா குறிப்பிட்டுள்ளதாவது, நட்சத்திரன் சொன்ன முதல் வார்த்தை தாத்தா. நீங்கள் இருக்கும்போது அவன் கூப்பிடலப்பா, ஆனா இப்போ அவன் கூப்பிடுறான், நீங்க இல்லப்பா. நீங்க அவன் மேல வச்ச அன்பு அளவற்றது. நட்சத்திரன் உங்களை கூப்பிடுறான், வாங்கப்பா. மேலும் நான் நம்புகிறேன் இதை நீங்கள் சொர்க்கத்திலிருந்து சந்தோஷமாக கேட்டுக்கொண்டிருப்பீர்கள் என பதிவிட்டுள்ளார்.